சொல்லியிருக்கான். அல்லாஹ் பாதுகாக்கணும். ஜோதிடம்ன்ற அடுத்தாள்கிட்ட அப்படி கையை காட்டி பாக்குறதுக்கு மட்டும் ஜோதிடம்னு நினைச்சிடாதீங்க. எத்தனையோ விஷயம். இப்ப யாராவது ஒரு குழந்தை உண்டாயிருக்காங்கன்னு வைங்களேன், அவங்கள பார்த்து நீ ஆம்பளை புள்ளதான் பெறுவேன்னு நம்ம சொல்லுவோம். அவங்க அல்லாவுடைய நாட்டு பிறகு ஆம்பளை புள்ள பெற்றுட்டாங்கன்னு வைங்க. ஏன்னா பொம்பளை புள்ள பெறுவோன்னு பொம்பளை சொல்லவே மாட்டான். அது என்னமோ தெரியல, நம்மளுக்கு நம்ம மேலேயே வெறுப்பு. ஆக மொத்தம் ஆம்பளை புள்ள அவர் பெத்துட்டாங்க, நான் சொன்னேன்ல. அப்ப இந்த இடத்துல யார் வந்துரா? அல்லாஹ் தாலா அந்த ஜவ்வுக்குள்ள ஒரு உயிரை, ஒரு உயிருக்குள்ள உயிரை உருவாக்குறான். சுப்ஹானல்லாஹ். அது எப்படி அந்த அதுக்குள்ள அல்லாஹ் தாலா பாதுகாத்து அதை வெளியில கொண்டு வந்து உருவம் சமைச்சு ஆனா பெண்ணா உடம்புல உள்ள அத்தனை நரம்புகள் எலும்புகள் அத்தனையும் அல்லாஹ் கொடுத்து, இல்ல வளர வளர அந்த எலும்பு அல்லாஹ் தாலா வளர வைக்கிறான ஒழிய புதுசா ஏதாவது சொல்லுகிறானா? நம்மகிட்ட புதுசா வர்றது பல்லு மட்டும்தான், அதுதான் முளைக்குது. அது கூட இப்ப வந்து ஒரு இதுல வந்திருக்கு, 32 பல்லோட ஒரு புள்ள பிறந்திருக்குங்க. ஒரு பல்லோட ரெண்டு, ஷாபி ரஹமத்துல்லாஹி பல்லோட தான் பிறந்தாங்க.
32.
இந்த இடத்துல நான் சொல்ல, என் மகன் எனக்கு பல்லோட தான் பிறந்தான், பல்லோட பிறந்தாங்க. இப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துல கேள்விப்பட்டிருக்கோம். அந்த ஒரு பல்லு ரெண்டு பல்லு பால் பல்லுன்னு சொல்லுவாங்க, முனையா இருக்கும். அந்த பல்லோட பிறந்த பிள்ளைக்கு பால் கொடுத்த தாய்மார்கிட்ட கேட்கணும் அந்த வேதனையை.
ஆமா, ரொம்பவே.
அல்லாஹ் பாதுகாக்கணும். இப்ப 32ஓட பிறந்திருக்கு அந்த புள்ள பிறந்திருக்குண்டா, அந்த தாய் என்ன பாடுபடுவா? இப்ப அல்லாஹ் தாலா அதையும் வச்சு படைச்சிருக்கானோ என்னமோ, அவனுக்கு முடியும் தானே. அல்லாஹ் தாலா இது பல்லோ இல்லாம எதுக்கு படைச்சா? அந்த தாய்க்கு சிரமம் இருக்கக்கூடாது அப்படின்னு அல்லாஹ் தாலா நம்மளுக்கு தந்தான். ஆனா அதையும் இப்படி இப்படி காட்டக்கூடிய காலமாக மாறிடுச்சு. அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பான. அப்ப இந்த வார்த்தையை நம்ம சொல்லும் போது என்ன ஆயிருது? நான் சொன்னது நடந்துருச்சுன்னா என்ன ஆயிருது? அல்லாஹ் சொன்னது அல்லாஹ் பாதுகாக்கணும்ல. அப்ப நம்ம எந்த விஷயத்தையுமே நல்லா நாடிச்சு பிறந்திருக்கு, என்ன புள்ள பிறக்கும், நல்ல புள்ளையா பிறக்கட்டுமா, அதுக்கு மட்டும் துவா செய்யுங்க. ஏன்னா புள்ள பிறக்கட்டும் புள்ள பிறக்கட்டும் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்து தொல்லை வந்து பிறந்துருச்சுண்டா. இன்னைக்கு எத்தனையோ வீட்டுகள்ல பிள்ளையால மனக்கவலை, மனக்குமுறுதல், கண்ணீர்கள், தொடக்க ஆள் இல்லாம ரப்பே ரப்பேன்னு இப்ப கதறது. செஞ்சு என்ன செய்ய? அல்லாஹு தாலாவுடைய நாட்ட பிரகாரம் நம்ம என்ன செய்யணும்? அல்லாஹ் நாடியதுதான் நடக்கும். மழை வர்ற மாதிரி இருக்கு, அந்த அங்கே நான் பேஞ்ச மழை இங்கே பெய்யக்கூடாதா? அவனுக்கு தெரியாதா? அல்லாஹு தாலா ஆணையும் கொடுப்பான் பெண்ணையும் கொடுப்பான். அவன் எப்படி கொடுக்குறானோ அப்படித்தான் எல்லாமே வச்சிருப்பான் எல்லா விஷயத்திலையும். பணம்ங்கிறது எல்லார்கிட்டையும் இருக்கு, ஆனா கணக்கோட தானே இருக்கு. யார் யார்கிட்ட எவ்வளவு எவ்வளவு இருக்கணுமோ அந்த அளவு தான் இருக்கு. ஒரே மாதிரி கொடுத்துருக்கானா? நம்ம இப்ப எல்லா பெண்களும் உட்காந்துருக்கோம், நம்மளை பார்த்தா எல்லாருக்கும் ஒரே முகத்தை கொடுத்துருக்கானா? ஒரே குரலை கொடுத்துருக்கானா? ஒரே நடைய கொடுத்துருக்கானா? சரி, நம்ம முதல்ல நடத்த நடதான் இப்ப இருக்கா?
முதல்ல வயசுல நடந்துமே அந்த நடை இப்ப நம்மள்ட்ட இருக்கா? போக போக என்ன செய்யுது, நடைகள்ல கூட மாற்றத்தை கொண்டு வந்துட்டானே அல்லாஹ். அப்ப அப்படி தரக்கூடிய அல்லாஹ், நேரத்துக்கு தகுந்த மாதிரி தர்ற அல்லாஹ் நம்ம அந்த ஜோதிடம்ங்கிறத நம்ம என்ன செய்யக்கூடாது, அவங்க அதை சொல்றாங்க இவங்க இதை சொல்றாங்கிறத பார்க்க கூடாதுன்னு அல்லாவே குர்ஆன்ல சொல்றான். சரி, ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கடுத்து அனாதைகளை விரட்டாதீர்கள்.